சரிண்ணே, இப்போ என்ன வேணும் உங்களுக்கு? பரோட்டா இருக்கு, மலேசியன் பரோட்டா இருக்கு, கொத்து பரோட்டா இருக்கு, வெஜ் பரோட்டா இருக்கு, ஸ்டப்டு பரோட்டா இருக்கு.
எப்ப பார்த்தாலும் இட்லி வடை தோசைன்னுகிட்டு அதை எவ்வளவு நாளைக்கு திங்கிறது? ஏதாச்சும் புது புது உணவை கண்டுபிடிச்சு தின்னா தாண்டா நாடு முன்னேறும்.
என்ன
வேற இல்லையா ஆளு?
வேற ஆள் இல்லைண்ணே, எல்லாம் சாப்பிட்டு இருக்காங்கண்ணே, நான் மட்டும் தான் இங்க.
ஓனரை கூப்பிடுப்பா.
அவங்க எல்லாம் எதிர்த்த ஹோட்டல்ல சாப்பிட போயிருக்காங்க. ஏன் ஓ ஹோட்டல்ல சாப்பிட மாட்டாங்களா? ஒரு வாரம் ஆன சாப்பாட்டை எல்லாம் அவங்க சாப்பிடறது இல்ல சார்.
பரோட்டா வெரைட்டி பரோட்டா இருக்கா?
அதான் சொன்னல வரட்டே பரோட்டான்னு சொல்லிட்டு, Ceylon parotta, Malaysian parotta, Japan parotta, China parotta, America parotta, Netherlands parotta, எல்லா ஊர் கண்ட்ரி பரோட்டா வேணும் உங்களுக்கு.
என்னப்பா நீ கேட்குறதே எனக்கு
எல்லாத்தையும் இங்க போட்டு தருவோம் நாங்க.
பிஸா இல்ல.
இல்லைங்க.
சிக்காங்கொக்கா இல்ல.
உங்க அக்காவா?
சைனீஸ் புட்டியா அது இருக்கா?
ஓஹோ, இல்லைங்க.
இல்ல.
வரட்டே எத்தனை பேர் வருவாங்க?
பார்த்து ஆள் வரும் பாரு.
அதெல்லாம் இல்லை, நீங்க உள்ள போங்க சொல்லுங்க.
ஏய்
என்ன ஓவரா பண்றீங்கண்ணா? நோ கையை என்ன சொல்.
ஏய், என்னப்பா கிளாஸை பொறுமையாக வைக்கிறது இல்லையா?
ஏ பொறுமையா தானே வச்சேன்.
என்ன கப்புன்னு வைக்கிறா?
என்ன டப்புன்னு வச்சா தானே கிளாஸ்.
பொறுமையாக வைக்கிறதா?
இல்லை என்னண்ணா தப்பு? சரி சாருண்ணே, மன்னிச்சிருங்கண்ணே.
என்ன சாரி பாவட அன்றாருன்னு.
என்ன சாப்பிட்றீங்க?
என்னென்ன இருக்கு சாப்பிட?
உங்களுக்கு என்ன வேணும் சாப்பிட?
பிரியாணி இருக்கா?
ஆ இருக்குண்ணே, இது பிரியாணி கடை தானே இது.
என்னென்ன பிரியாணி இருக்கு?
மட்டன் இருக்கு, சிக்கன் இருக்கு.
ஆ,
உங்களுக்கு என்ன பிரியாணி வேணும்?
வேற என்ன என்ன இருக்கு?
வேற என்னண்ணா, மட்டன் சிக்கன் தான். நம்ம மாட்டுக்கறி விற்கிறது இல்லைண்ணா இங்க.
என்ன ஐயோ, நானே பசியோட பசியோட வந்திருக்கேன். ஏன்னா இப்படி பண்ணுற?
சரிண்ணே, இப்போ என்ன வேணும் உங்களுக்கு? பரோட்டா இருக்கு, மலேசியன் பரோட்டா இருக்கு, கொத்து பரோட்டா இருக்கு, வெஜ் பரோட்டா இருக்கு, ஸ்டப்டு பரோட்டா இருக்கு,
எப்ப பார்த்தாலும் இட்லி வடை தோசைன்னுகிட்டு அதை எவ்வளவு நாளைக்கு திங்கிறது? ஏதாச்சும் புது புது உணவை கண்டுபிடிச்சு தின்னா தாண்டா நாடு முன்னேறும்.
சிலோன் பரோட்டா இருக்கு, வீச்சு பரோட்டா இருக்கு. உங்களுக்கு என்ன வேணும்?
ஓ, வெறும் பேத்தாதானே.
இல்லைண்ணே, சாப்பிட்ற போது தான் நான் சொல்றேன். இப்போ உங்களுக்கு வேற என்ன வெறுப்பேத்துறேன் நானு?
ஐயோ, அந்த பாய் நீ வச்சு நான் வந்தேன்.
பாயெல்லாம் இல்லை, இப்போ நான் தான் இங்க எல்லாமே.
பாய் நல்ல பாய் கடையில் நிறைய பேர் இருக்கா?
பாய் இல்லை, நான் வெளில போயிருக்காருண்ணே.
வேற ஆள் இல்லையா?
உங்களுக்கு என்ன வேணும் சாப்பிட சொல்லுங்க.
நீங்க என்ன கேக்குறீங்களோ நான் கொடுக்குறேன்.
அப்படியா?
ஆ, கண்டிப்பா.
கண்டிப்பா. பர்கர் இருக்கா?
வல்கரா?
வல்கர் இல்லையா? பர்கர் பர்கர் இல்ல.
அதெல்லாம் இல்லைங்க.
அண்ணா உட்காருங்கண்ணே, என்ன கோவப்படுறீங்க?
என்னப்பா,
சாப்பிட தானே வந்தீங்க. அண்ணா, இந்த பள்ளிக்கரணை ஏரியாலேயே ஆம்பூர் காதர் பாச பிரியாணி தானே ஃபேமஸ். இங்க விட்டா உங்களுக்கு நல்ல சோறு கிடைக்காது வேற.
அதனால அதனால தானே நான் வந்தேன்.
அதானே, என்ன வேணும்? சிக்கன் பிரியாணி இருக்கு, மட்டன் பிரியாணி என்ன வேணும் உங்களுக்கு? குஷ்கா வரட்டுங்களா? எக் பிரியாணி இருக்கு.
கேட்குறதே சரியில்லையப்பா. வேற ஆள் இல்லையா?
என்னண்ணே சரிண்ணே, இப்ப என்ன பண்ணணும் நானு? சரி சொல்லுங்கண்ணே.
வேற ஆள் இல்லையா?
என்ன
வேற ஆள் இல்லையா ஆளு?
வேற ஆள் இல்லைண்ணே, எல்லாம் சாப்பிட்டு இருக்காங்கண்ணே, நான் மட்டும் தான் இங்க.
ஓனரை கூப்பிடுப்பா.
அவங்க எல்லாம் எதிர்த்த ஹோட்டல்ல சாப்பிட போயிருக்காங்க. ஏன் ஓ ஹோட்டல்ல சாப்பிட மாட்டாங்களா? ஒரு வாரம் ஆன சாப்பாட்டை எல்லாம் அவங்க சாப்பிடறது இல்ல சார்.
ஓனர் வெளில போயிருக்காருண்ணே. அண்ணா என்னண்ணே, நான் வேலை பார்க்குற ஆளுண்ணே இங்க.
சரி சரி, சிக்கன் பிரியாணி எடுத்துட்டு வாப்பா. போப்பா.
அண்ணா எல்லாத்துக்கும் கோவப்படுறீங்க. எந்த ஊர்ண்ணே நீங்க?
நீங்கள் எந்த ஊர்?
நான் மதுரைண்ணே. நானு சிக்கன் பிரியாணி தானே வேணும், எட்டு வரேண்ணே.
மதுரையா? ரைட்டு. சிக்கன் சிக்கன் பிரியாணி
ஓ ஓவரா டென்ஷன் ஆகுறீங்க.
வேற ஏதாவது சாப்பிடுறீங்களாண்ணே?
வேற என்னப்பா இருக்கு?
அண்ணே என்னண்ணே எத்தனை முறை நான் சொல்றது உங்ககிட்ட? நானு
பரோட்டா வெரைட்டி பரோட்டா இருக்கா?
அதான் சொன்னல வெரைட்டி பரோட்டான்னு சொல்லிட்டு. Ceylon parotta, Malaysian parotta, Japan parotta, China parotta, America parotta, Netherlands parotta, எல்லா ஊர் கண்ட்ரி பரோட்டா வேணும் உங்களுக்கு.
என்னப்பா நீ கேட்குறதே எனக்கு.
எல்லாத்தையும் இங்க போட்டு தருவோம் நாங்க.
பிஸா இல்ல.
இல்லைங்க.
சிக்காங்கொக்கா இல்ல.
உங்க அக்காவா?
சைனீஸ் புட்டியா அது இருக்கா?
ஓஹோ இல்லைங்க.
இல்ல.
சரி, ரெண்டு மலேசியன் பரோட்டா, ரெண்டு சிலோன் பரோட்டா பார்சல்.
இந்த பாருங்க, நாங்களும் ஊர்ல பல பேரை கொல்றதுக்கு ட்ரை பண்ணவங்க தான். சும்மா நான் மிரட்டுறீங்க ஓவரா. நான் நீங்க ராமநாதபுரக்காரனா நான் பயந்துருவோமா? நீங்க ராமநாதபுரம்னா மதுரை.
எங்க ஊர்ல ஓடுற ரயில ஒத்த கையில நிப்பாட்டினவன்.
நீங்க தான் டென்ஷன் நீங்க வந்தவன அடிக்கிறதுக்கு. என்ன வேலை பார்க்குறவங்களே எங்களை பார்த்தா உங்களுக்கு என்ன நக்கலா இருக்க?
சரி, ரெண்டு சிலோன் பரோட்டா, ரெண்டு மலேசியன் பரோட்டா பார்சலு.
சரி,
சரியா? பார்சல் பண்ணி வைங்க, நான் சாப்பிட்டு வரேன்.
நீங்க முதல்ல சாப்பிடுங்கண்ணே. பார்சல் சூடா பண்ணி வைக்கிறேன், நீங்க சாப்பிடுங்க. டென்ஷனா இருக்கீங்கண்ணே நீங்க, வர வர ரொம்ப கோவப்படுறீங்கண்ணே. இப்பதான் சொன்னார் மாஸ்டர், நீங்க ரெகுலர் கஸ்டமராம்ல.
ஆ, ரொம்ப நக்கலா போச்சுப்பா உனக்கு.
நான் இப்ப என்ன சொல்லிட்டேன், நக்கல் நக்கல்ன்றீங்க. ஒழுங்கா சாப்பிடுங்கண்ணே, விக்கல் வரப்போகுது. தண்ணியை குடிங்கண்ணே. என்ன வேற ஏதாவது வேணுமாண்ணே?
வேணாம், போதும்பா.
நல்லா இருக்காண்ணே பிரியாணி?
சூப்பராக இருக்குப்பா.
அண்ணே நம்ம ஹோட்டல்ல இன்னொரு ஆஃபர் இருக்குண்ணே, உங்களுக்கு நான் ஊட்டி விடுவோம்ண்ணே நாங்க.
ஆ, என்னப்பா ஆஃபரு?
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
என்னப்பா
இல்லண்ணே அண்ணே ஊட்டி விடுறேண்ணே, பாசத்தோட ஊட்டி விடுவோம்ண்ணே நாங்க.
அண்ணா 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 விடுங்கண்ணா, அண்ணா விடுங்க, அண்ணா விடுங்கண்ணா, அண்ணா உட்காருங்க உட்காருங்கண்ணா.
அண்ணே ஊட்டி விடுறேண்ணே. என்ன என்ன சொன்னேன் இப்போ?
ரெகுலர் கஸ்டமர்ண்ணா.
அண்ணே அப்படி இல்லண்ணே, இப்ப நம்ம ஹோட்டல்ல அந்த ஸ்பெஷாலிட்டி இருக்குல்லண்ணே.
இல்லைண்ணா, ரெகுலராக வருவாப்புல, நல்ல மனுஷனா, இங்கே தானே சாப்பிடுவாரு.
அண்ணே நான் இப்ப என்ன சொல்லிட்டேன் வர?
பப்ளிக்லாம் இங்கே
அண்ணே சொல்லுங்கண்ணே, நான் ஏதாவது தப்பா தான் சொல்லண்ணே, ஊட்டி விடுறேன் தானே கேட்டேன் நானு. இது ஸ்பெஷல் ஆஃபர்ண்ணே அண்ணே, இது
என்னப்பா ஓவர், என்னப்பா ஓவரா பேச?
அண்ணா விடுங்கண்ணா, அண்ணா உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
ஸ்பெஷல் ஆஃபர்ண்ணே எங்க இதுல. அண்ணே அண்ணே நான் ஒன்னும் சொல்லண்ணே.
அண்ணா என்னப்பா நீனு நல்ல மனுஷன்ப்பா, ரெகுலர் கஸ்டமர்ப்பா.
அண்ணே தமிழ்நாட்டுல இல்ல இந்தியால இல்ல எந்த இடத்துலயும் இந்த ஆஃபர் கிடையாதுண்ணே, ஊட்டி விடுற ஆஃபர்.
உட்காருங்கப்பா, அண்ணா உட்காருங்க,
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
அண்ணா உட்காருங்க, சாப்பிடுங்க.
பாருங்க, உங்களை இடுப்புல தூக்கி வச்சு ஊட்டி காட்டவா இல்ல நிலா பார்த்து ஊட்டி காட்டவா?
நல்ல மனுஷன்
ஏய்,
அண்ணா. விடுங்கண்ணா அண்ணா விடுங்க.
அண்ணே என்ன என்ன அடிக்கடிக்க வராரு இவரு, சரக்கு போட்டு வந்திருக்காருண்ணே இவரு.
சரி அண்ணா உட்காருங்க உட்காருங்க. அவரு தனியே போட்டிருப்பாருண்ணா, சாப்பிடுவாருண்ணா, டெய்லி இங்கே தானே வந்து சாப்பிடுவாரு.
அண்ணே தண்ணியை போடலாம், கிண்ணியை எப்படி போடுறது?
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
சாப்பிடுங்கண்ணே, நல்லா இருக்கலாண்ணே.
சூப்பராக இருக்குப்பா.
பரோட்டா ரெடி பண்ண சொல்லியிருக்கேன் மாஸ்டர் கிட்ட.
சரிப்பா,
அண்ணே காசுண்ணே.
காசு நான் அவர்கிட்ட கொடுத்துக்கிறேன்ப்பா, ஓனர்ட்ட.
அண்ணே ஒத்துக்க மாட்டானே, சம்பளத்துல பிடிப்பாருண்ணே ஓனர். என்ன இவர் கடன் சொல்றாரு?
அண்ணா விடுங்கண்ணா, ரெகுலர் கஸ்டமர் தானே,
ஏய் வாப்பா, காசு கேட்டுருக்காப்ல.
அண்ணா ரெகுலர் கஸ்டமர் உங்க சம்பளத்துல பிடிப்பாரு, ஏன் சம்பளத்தை நான் தான் அட்டன் பண்ண கஸ்டமர்.
ரெகுலர் கஸ்டமர் தானே, கொடுத்துருவாருண்ணா. அவர் ரெகுலராக பார்த்துக்குவாருண்ணா.
நான் கொடுத்துக்கிறேன்ப்பா, ஓனர்கிட்ட நான் பேசிக்கிறேன்ப்பா.
அவர் நல்ல நல்ல மனுஷன்
அண்ணே அப்படிலாம் பொய் சொல்லாதீங்க நீங்க. நீங்க எப்போ வரீங்க எனக்கு தெரியும். இப்ப நீங்க வேற போதையில வேற இருக்கீங்க.
என் வெயிட் தெரியாம பேசிக்கிட்டு இருக்க நீ.
நோ ரெகுலர் கஸ்டமர்லாம் நீங்க ஓனர்ட்ட வச்சீங்க. இது நான் சர்வீஸ் பண்ண நீங்க கம்முன்னு இருங்க அண்ணே, கம்மு போங்கண்ணே நீங்க.
ஏய், என்ன ஓவரா பேசிக்கிட்டு இருக்க?
அண்ணே என்னண்ணே நீங்க அடிக்க வரீங்க?
ஏய்,
அண்ணே அண்ணே கம்முன்னு இருங்க. என்னண்ணே குடிச்சிட்டு வந்து இப்படி பண்றீங்க?
அண்ணா. விடுங்கண்ணா விடுங்க விடுங்கண்ணா அண்ணா விடுங்கண்ணா,
பைசா கொடுங்கண்ணே சாப்பிட்டதுக்கு.
என்ன ஓவரா பேசுற?
உட்காருங்க அண்ணா உட்காருங்க.
ஏதோ எங்க ஹோட்டல் ஏதோ நல்லவங்கன்னு சொல்லிட்டு நாங்க விடுறோண்ணே. இது வேற இருந்தா விட்டுருக்க மாட்டாங்க பாத்துங்க.
நானே பள்ளிக்கரணை நல்ல ஹோட்டல்னு சொல்லி தேடி வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
என்ன பள்ளிக்கரணை இல்ல?
என்னடா பண்ணிட்டு இருக்க?
இதே மேட்டர் என் ஏரியாவில செஞ்சிருந்தா முறுக்கு நகைய முறுக்கு மாதிரி நொறுக்கு நொறுக்கு உடைச்சிருப்பேன் தெரிஞ்சுக்க.
ஏன் இங்கே நொறுக்கு?
உங்களுக்கு வேற எந்த ஹோட்டல் நல்ல ஹோட்டல் இல்லைங்க பள்ளிக்கரணை இல்ல, அதனால எங்க ஹோட்டல் சாப்பிடுறீங்கன்னு சொல்லுங்க.
இந்த ஹோட்டல் தான் நல்லா இருக்குன்னு உட்காந்து சாப்பிட்டு அவ்வளோதான்.
பூண்டு உருக்கி விட்டுறேன் பாத்துங்க உங்களை. சும்மா கடுப்பேத்துனீங்க என்ன?
நான் எந்த ஊருன்னு தெரியுமா உனக்கு?
அண்ணே நீங்க எந்த ஊரா இருந்தா என்ன, காசு தின்னதுக்கு காசை கொடுங்க.
ஏய், நான் ஓனர்கிட்ட கொடுத்துக்கிறேன்ப்பா.
ஓனரா புட்டாரு, இப்ப உங்களுக்கு ஓனரா வச்சாரு சாப்பாடு, நான் தானே வச்சேன்.
ஓனர்கிட்ட நான் கொடுத்துக்கிறேன்.
அண்ணே நீங்க போங்க, நீங்க கம்முன்னு சும்மா டென்ஷன் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க.
ஆ விடுங்கண்ணா, நான் பார்த்து சரிண்ணா. ஓகேண்ணா, ஓகேண்ணா, பார்த்துக்கலாம். ஓகேண்ணா, ஓகேண்ணா, ஓகேண்ணா.
நீங்க சரி உங்க சம்பளத்துல எப்படி பாங்க? என்னண்ணே சொல்றீங்க இப்ப?
ஓனர்கிட்ட நான் கொடுத்துக்கிறேன், நீ போப்பா.
நீங்க அதெல்லாம் ஓனருக்கு சொல்லிட்டு போங்க. நீங்க அது வரைக்கும் உங்களை விட மாட்டாங்க, இங்க தான் உட்காரணும் நீங்க.
அதுக்காக இவனுக்கெல்லாம் பயந்தெல்லாம் வீடு போய் சேர முடியாதுடா.
நான் யாருன்னு தெரியுமா உனக்கு?
யாரா இருந்தா எனக்கு என்னண்ணே? நீங்க எம்எல்ஏ இருங்க, மந்திரியா இருங்க, போலீஸா யாரா வேணா இருங்க.
இப்போ ஆளை கூப்பிடவா?
எதுக்கு போய் கூட்டு வாங்க போங்க.
ஏரியாவில் ஆளை கூப்பிடவா? நீ இங்கேயே இருக்கணும் சரியா?
நீங்க யாரா வேணா இருங்க, காசை கொடுத்துட்டு போங்க.
வா வாப்பா, உள்ள போட்டு வா. ஆம்பூர் காதர் பாஷா பிரியாணிக்கு வா, பார்த்துக்குவான்.
ஆ வரட்டும், எத்தனை பேர் வருவாங்க?
பார்த்து ஆள் வரும் பாரு.
அதனால நீங்க உள்ள போங்க சொல்லுங்க.
ஏய்
என்ன ஓவரா பண்றீங்கண்ணா? நோ கையை என்ன சொல்.
ஏய்,
இல்ல சும்மா சும்மா கேமரா கேமரா இருக்கணே, கேமரா இருக்கணே, கேமரா
அண்ணா கேமரா இருக்கு, கேமரா இருக்கா?
எதுல இதுல பிராங்க் பண்றேன்னு தெரியாதா?
பிராங்க் இல்லண்ணே இது. நான் ஜஸ்ட் இந்த ஹோட்டல் ப்ரொமோஷன் தான் வந்தேன் சார். நான் தப்பா எடுத்துக்காதீங்க, நான் சாப்பிடுங்கண்ணே சார். நான் நீங்க போங்க, நீங்க போங்க.
என்னண்ணா அப்படியாண்ணா? சரிண்ணா, சரிண்ணா, ஓகேண்ணா.
என்னய்யா பிராங்கு?
நான் சும்மா ஜஸ்ட் காமெடிக்காக பண்ணேன்.
இதெல்லாம் ஹோட்டலில் வந்து பண்ணுவீங்களா? சாப்பிட்ற இடத்துல
ஐயோ அண்ணே, நான் சொல்லி தானே பண்ணேன் ஓனர்கிட்ட. சாரிண்ணே, தப்பா நினச்சிக்காதீங்கண்ணே. அண்ணே ஓனர் சொல்லி தானே பண்ணியிருக்கேன் நான்.
என்னப்பா சாப்பிட்ற இடத்துல பசி தப்பு தான்.
தப்பு தான், தப்பு தான், தப்பு தான் சார். நான் சார் நான் சார் சாப்பிடுங்கண்ணே.
என்னப்பா சாப்
அண்ணா பிரியாணி கூட ஃப்ரீ சொல்கிறேன், பார்சல் சொல்கிறேன் அண்ணே. கோச்சிக்காதீங்க, வாங்கண்ணே. அண்ணனுக்கு ஒரு பிரியாணி ஒன்று பார்சல் சொல்கிறேன்
ஆ சரிண்ணா, பண்ணிடுறேண்ணா. ஓகேண்ணா.
சார். நான் தப்பா எடுத்துக்காதீங்க.
நம்ம ஊருக்காரன் தான் விட்றேன் உன்னைய, சரியா?
நீங்க எந்த ஒன்று ராமநாதபுரமாண்ணே?
நான் மதுரைக்காரன்,
நானும் மதுரைக்காரன் தானே, ஆரப்பாளையம் நான்.
அதனால நம்ம ஊர் மதுரைக்காரனால தான் உன்னை சும்மா விட்டு போகிறேன், சரியா? இல்லை வேற மாதிரி வேற மாதிரி பண்ணிட்டு போயிடுவேன்.
Thanks அண்ணா. ஜஸ்ட் காமெடி ஷோ தானே அது சார். நான் தப்பு தானே, தப்பு தானே பண்ணது நான்.
காமெடி எதில் பண்ணேன்னு தெரியாதா?
ஹாய் மக்களே, இப்போ பள்ளிக்கரணையில் பார்த்தீங்கன்னா ஆம்பூர் காதர் பாஷா பிரியாணியில் தான் வந்து நாங்கள் ஜஸ்ட் ஒரு ஒரு real prank பண்ணோம். பார்த்தீங்கன்னா இந்த கடையோடைய ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா mutton biryani and chicken biryani தான். ஒரு நல்ல கல்யாண விருந்து பிரியாணி சாப்பிடணும்னா நீங்கள் வந்து இங்கே ட்ரை பண்ணலாம். உண்மையிலேயே நல்ல ஹெல்த்தியாக ஒர்த்தியாக, அதாவது ரேட் ரொம்ப கம்மியான ரேட்டில் ஒரு நல்ல பிரியாணி சாப்பிடணும்னா நீங்கள் இங்கே வந்து ட்ரை பண்ணலாம் ஆம்பூர் காதர் பாஷா பிரியாணி. இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா ஜொமோட்டோ அவைலபிள், அப்புறம் ஸ்விக்கி வந்து இங்கே அவைலபிள் இருக்குது. நீங்கள் ஜொமோட்டோ ஸ்விக்கியில் இங்கே ஆர்டர் பண்ணால் கூட வந்து உங்களுடைய இல்லம் தேடி டெலிவரி கொடுத்துருவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மலேசியன் பரோட்டாலேருந்து பரோட்டா வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது. Stuffed parotta, veg parotta, non veg parotta இருக்குது, கொத்து கொத்து பரோட்டா இருக்குது. பரோட்டா வெரைட்டிஸ்ல இங்கே பஞ்சமே இல்லைங்க. இங்கே ஒரு ஐம்பது வெரைட்டி பரோட்டா வந்து இங்கே கொடுக்குறாங்க. இங்கே இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேடவாக்கம் அண்ட் பள்ளிக்கரணை. பள்ளிக்கரணை எங்கன்னா நம்ம வந்து தாமரை குளம்க்கு பக்கத்துல தான் இவருடைய கடை இருக்கு. மேடவாக்கம் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்ல இருக்கு. ஆம்பூர் காதர் பாஷா பிரியாணி பிரியாணி சாப்பிட்டுட்டு நீங்க என்ஜாய் பண்ணலாம்.